إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: خير يوم طلعت عليه الشمس يوم الجمعة، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானா. வாழும் காலம் எல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானா. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்குவா என்னும் இறை அச்சத்தை எடுத்து நடப்பதற்கான தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானா. கண்ணியத்திற்குரியவர்களே, யௌமுல் ஜும்ஆ என்று சொல்லப்படக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பது அது முழுக்கவுமே ஹைர், அது முழுவதுமே சிறப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹைரு யௌமின் தலஅத் அலைஹி ஷம்சு யௌமுல் ஜும்ஆ. 7 நாட்களில் சூரியன் உதயமாகிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் சூரியன் உதயமாகக்கூடிய ஆகச் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை என்பார்கள். சையதுல் ஐயாம், நாட்களுக்கெல்லாம் தலைமைத்துவம் பெற்ற நாள். எல்லா விதத்திலும் கயிறை நிரப்பி வைத்திருக்கிறது. அதிலே செய்யப்படக்கூடிய துவாக்கள், அது தொழக்கூடிய நாள், தொழ வேண்டிய நாள், துவா கேட்க வேண்டிய நாள், அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து ஓத வேண்டிய நாள், சீக்கிரமாக வந்து பள்ளியிலே அமர்ந்து ரப்புடைய பொருத்தத்தை பெற வேண்டிய நாள், மார்க்கத்தை படித்துக் கொள்ள வேண்டிய, கற்றுக்கொள்ள வேண்டிய நாளும் கூட.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அக்ஸிரு அலைய மின ஸலாத்தி யௌமல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாளிலே என் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதுங்கள் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லா நாட்களிலும் நேரங்களிலும் ஸலவாத்து ஓத வேண்டும் என்றாலும் வெள்ளிக்கிழமை எவ்வளவு முடியுமோ அதிகமாக ஸலவாத்து ஓத வேண்டும். அக்ஸிரு அலைய, நீங்கள் ஸலவாத்தை அதிகமாக ஓதுங்கள் என்று சொல்லுவார்கள். அதே போன்று வெள்ளிக்கிழமை துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நேரம் இருக்கிறது என்று வாக்குறுதி அளித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸாஅத்துன் லா யுவாஃபிகுஹா முஸ்லிமுன், ஒரு முஸ்லிம் அந்த குறிப்பிட்ட நேரத்திலே யஸ்அலுல்லாஹு ஃபீஹா கைரன், அந்த நேரத்திலே எந்த நலவை கேட்டாலும் எல்லா அத்தாபு ஈயா, அல்லாஹ் அவனுக்கு அதை கொடுத்தே தீர்வான் என்று. துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் எது என்பதை எல்லாம் மறைத்து வைத்திருக்கிறான். ஆனால் வெள்ளிக்கிழமை என்று ஒரு நேரம் எப்படி உண்டு? நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கபூலாகிவிடும். சிலர் சொன்னார்கள், அது வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தொழுகை குத்துபா ஆரம்பமானதிலிருந்து முடியும் வரை என்று. சில ஹதீஸிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது அது அசருக்கும் மக்ரிபுக்கும் மத்தியிலான நேரம் என்று. ஆக மொத்தத்திலே அந்த நேரம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எல்லா நேரத்தையும் பயனுள்ளதாக கழிக்க வேண்டும் என்பதற்காக, அந்த நேரத்தை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நேரம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று கண்ணியத்திற்குரியவர்களே, பள்ளிவாசலுக்கு வெள்ளிக்கிழமை அன்று எவ்வளவு சீக்கிரமாக வருவார்களோ அந்த அளவுக்கு சிறப்பை அறிவித்திருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒன்று இருக்கிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். ஜும்மாவுடைய நாளில் உங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் நீங்கள் அல்லாஹ்வுடைய திக்ரை நோக்கி, குத்பாவை நோக்கி விரைந்து வாருங்கள். உங்களுடைய கொடுக்கல் வாங்கலை விட்டு விடுங்கள், உங்களுடைய வியாபாரத்தை விட்டு விடுங்கள், ஜும்மா அல்லாத மற்ற எல்லா வேலைகளையும் விட்டு விடுங்கள் என்று குர்ஆன் சொல்லும். அதே சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யார் ஜும்மாவுக்கு எவ்வளவு சீக்கிரம் வருகிறார்களோ அவ்வளவு நன்மை கிடைக்கும் என்று. யாராவது பகலை 5-6 பகுதிகளாக பிரித்து அதனுடைய முதல் பகுதியிலே ஜும்மாவுடைய தொழுகை நிய்யத்திலே அவர் வருகிறார் என்று சொன்னால், அவர் காலையிலே குளித்து சுத்தமாகி அத்தர் பூசிக்கொண்டு பள்ளியை நோக்கி நடக்கிறார். முதல் நேரத்திலே வருபவர் அன்னமா கர்ரப பதனத்தன், ஒரு ஒட்டகத்தை அறுத்து குர்பானி கொடுத்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதலாவது பகுதியிலே. இரண்டாவது பகுதியிலே வருபவருக்கு ஒரு மாட்டை அறுத்து குர்பானி கொடுத்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும். மூன்றாவது பகுதியிலே வருபவருக்கு கபுஷன் அக்கரான கொம்புள்ள ஆட்டை அறுத்து கொடுத்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும். நான்காவது பகுதியில் வருபவர்களுக்கு ஒரு கோழியை அறுத்து குர்பானி கொடுத்தால், அதாவது அல்லாஹுடைய பாதையில் அதை ஒரு கோழியை அறுத்து கொடுத்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும். ஐந்தாவது பகுதியிலே வருபவர்களுக்கு ஒரு முட்டையை தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காலையிலிருந்து ஜும்மா வரைக்கும் உண்டான எந்த நேரத்தையும் விட்டு வைக்கவில்லை.
ஒருவர் வருகிறார் பள்ளிக்கு சீக்கிரமே வந்து சல்லா குத்திரலகு மாஷா, அவருக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட தொழுகையை தொழுது கொண்டே இருக்கிறார், குத்பாவை கேட்கிறார் என்றால் அவருக்காக வேண்டி அடுத்த ஜும்மா வரைக்கும் அல்லாஹு தஆலா நூரை கொடுக்கிறான், மன்னிப்பை கொடுக்கிறான். மலக்குமார்கள் வாசலில் நின்று கொண்டே இருக்கிறார்கள். யாரெல்லாம் வருகிறார்களோ ஜும்மாவுக்காக அவர்களுடைய பெயரை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுது குத்துபா ஆரம்பமாகிவிடுமோ அவர்கள் பதிவேட்டை மூடி வைத்துவிட்டு பள்ளிக்குள்ளே அவர்களும் வந்து அமர்ந்து விடுகிறார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கொஞ்ச நேரம் ஒதுக்கி பள்ளியில இருப்பதற்கு இவ்வளவு பெரிய நன்மை, ஒட்டகம் அறுத்து பலியிடக்கூடிய நன்மை சாதாரணமானதல்ல. லட்சக்கணக்கில் விலை கொண்ட ஒட்டகம். அதே போன்று மாட்டை அறுத்து பலியிடுவது, இன்னைக்கு ஹஜ்ஜி பெருநாளில் கூட குர்பானி கொடுப்பதற்கு நமக்கு எங்காவது பங்கு சேர்ந்தால் போதும் என்கிற நிலையிலே, அதுவும் எங்க கம்மியாக இருக்குதோ அங்க பங்கு சேர்ந்து விட்டு நம்முடைய கடமை முடிந்து போய்விடுகிறது என்கிற ஒரு சிந்தனை அதிகமாகி வரக்கூடிய இந்த காலத்திலே இது மாதிரியான ஒரு சில சிறப்புகளை, பெரிய சிறப்புகளை சின்ன அமல்களின் மூலமாக ரப்பு தர காத்திருக்கிறார். நீங்கள் செலவு செய்ய வேண்டிய தேவையில்லை, காசு பணத்தை கொடுக்க வேண்டிய தேவையில்லை, ஒரு பெரிய ஒட்டகத்தை வாங்கி அறுக்க வேண்டிய தேவையில்லை, மாட்டை வாங்கி அறுக்க வேண்டிய தேவையில்லை, 20,000 30,000 கொடுத்து ஆட்டை வாங்கி அறுக்க வேண்டிய தேவையில்லை. பள்ளிவாசலுக்கு வந்து அமர்ந்து விட்டாலே போதும். சின்ன சின்ன அமல்கள். சில சமயங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொன்னார்கள். சில மனிதர்கள் நபியிடத்திலே வந்தார்கள். அவர்கள் ஏழைகள், அவர்களால் தர்மம் செய்ய முடியாது. வந்து சொன்னாங்க, யார சொல்லலாம், எங்களில் செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் யுஸல்லூன கமா நுஸல்லி வயசூமூன கமா நசூமு, நாங்கள் தொழுவது போன்று அவர்களும் தொழுகிறார்கள், நாங்கள் நோன்பு வைப்பது போன்று அவர்களும் நோன்பு வைக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நிறைய காசு பணம் இருக்கிறது. யுஅ்திகூன வயத்தஸத்தகூன், அவர்கள் சதக்கா செய்கிறார்கள், அடிமைகளை வாங்கி உரிமை விடுகிறார்கள். ஆனால் எங்களால் அதை செய்ய முடியவில்லை என்று. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த காலத்திலே செல்வந்தர்களும் அமல் செய்தார்கள். இன்னைக்கு ஏதாவது தொழுகிறவங்க ஏழை கஷ்டப்பட்டவங்க தான் தொழுகணும், சிரமம் உள்ளவங்க தான் தொழுகணும், தேவை உள்ளவங்க தான் தொழுகணும், நம்மளாம் தொழ வேண்டிய தேவையில்லை, அல்லாஹ் நமக்கு சிறப்பாக கொடுத்திருக்கிறார் என்கிற சிந்தனையே தவறான சிந்தனை. சஹாபாக்களிடத்திலே வந்து சொன்னாங்க, செல்வந்தர்கள் நாங்கள் தொழுவது போன்று அவர்களும் தொழுகிறார்கள், நாங்கள் நோன்பு வைப்பது போன்று அவர்களும் நோன்பு வைக்கிறார்கள், ஆனால் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களை சதக்கா செய்கிறார்கள், அடிமைகளை வாங்கி உரிமை விடுகிறார்கள், எங்களால் அதை முடியவில்லையே அரசுல்லா என்று கவலையோடு வந்து சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, இந்த அமலை செய்யுங்கள், உங்களை விட யாரும் முந்த முடியாது, சதக்கா செய்த நன்மையும் கிடைக்கும், அடிமைகளை உரிமை விட்டு நன்மையும் கிடைக்கும். எந்த நன்மை? எவ்வளவு செலவு செய்ய சொன்னாங்க? காசு பணத்தை செலவு செய்ய சொல்லல. தொழுகைக்கு பின்னாடி, ஃபர்தான தொழுகைக்கு பின்னாடி 33 தடவை சுபஹானல்லாஹ் சொல்லுங்க, 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, 34 தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க, 10 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க. நான்கே அமல் தான். மொத்தத்துல 10 நிமிஷம் கூட ஆகாது நிறுத்தி ஓதனா. இப்படி வேக வேகமா ஓதனா ஒரு நிமிஷத்துல முடிஞ்சிடும், அதுக்கு பேர் திக்ர் கிடையாது. இப்படி வேக வேகமா ஓதி 33 விரல் தான் மடியுமே தவிர 33 சுபஹானல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டேன்.
விரல் மடிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா சுபஹானல்லாஹ் வந்திருக்கார். 33 தடவை சுபஹானல்லாஹ் நிறுத்தி நிதானமாக 34 தடவை அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் 10 தடவை ஓதுங்க. உங்களுக்கு அவர்கள் செய்த நன்மையை போன்று உங்களுக்கும் கிடைக்கும். செலவு செய்ய வேண்டிய தேவையில்லை. லட்சக்கணக்கான நன்மைகளை அவர்கள் தர்மம் செய்கிறார்களா, பணத்தை உங்களுக்கு இந்த திக்ரிலே கொடுப்பான் அப்பா என்று சொன்னார்கள். உங்களை யாரும் முந்த முடியாது என்று. இன்னைக்கு எவ்வளவு நேரமாக போகுது? பொதுவாக அசருக்கு பிறகும் ஃபஜ்ருக்கு பிறகும் உட்கார வச்சு ஓதுறோம். இமாம் உடனே துவா ஓதுறது இல்லை. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் 10 தடவை ஓதி முடிச்ச பிறகுதான் இமாம் துவா ஓதுறாங்க. மற்ற வக்துல அப்படி செய்யறது இல்லை. லுஹர்லையோ அல்லது மக்ரிப்லையோ இஷாவுலையோ சலாம் கொடுத்த உடனே துவா ஓதிடுறாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா ஓத வேண்டிய தேவை இல்லைங்கிறது இல்லை. ஏன்னா அசருக்கு பிறகு ஃபஜ்ருக்கு பிறகு நஃபில் தொழுகை கிடையாது, சுன்னத் தொழுகை கிடையாது. எந்திரிச்சு போயிருவோம், தொழுகை முடிஞ்சிருச்சு. ஆனா லுஹருக்கு அப்படி இல்லை. மக்ரிபுக்கு இஷாவுக்கு பிறகு சுன்னத்து நஃபில்கள் இருக்குது, வித்ரு வாஜிப் இருக்குது. எல்லா தொழுகையையும் முடித்து விட்டு ஓத வேண்டும். ஓதிவிட்டு சென்றால் ஒரு 5 நிமிடம் அதிகமாகும், ஆனால் ஏராளமான நன்மைகளை கொடுக்கிறார். அதே போன்றுதான் ஜும்மாவுடைய நாளிலும் நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரம் வருவீர்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நன்மையை கொடுக்கிறார். ஆனால் இன்னைக்கு ஜும்மாவுக்காக வேண்டி ஒரு மணி நேரம் செலவழிக்கிறது கூட கஷ்டம். அல்லாஹ்வுடைய கிருபையில இன்னைக்கும் இருக்கிறார்கள், சிலர் சீக்கிரமே வந்துடுறாங்க. இங்கேயும் சரி மற்ற பள்ளிகள்லையும் சரி சீக்கிரமே வருபவர்கள் உண்டு. அல்லாஹ் தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான பரக்கத்துகளையும் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை அவர்களுடைய துனியா ஆகிரத்தை அல்லாஹ் சிறப்பாக்கி வைக்க வேண்டும். நல்லவர்கள் இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பரவலாக ஜும்மா அன்னைக்கு பார்க்க சொன்னா வேலை இல்லாதவங்களும் சரி வேலை இல்லாதவங்களும் சரி பள்ளிவாசல் சில ஊர்கள் இன்னைக்கும் இருக்குது. 11 மணிக்கே பள்ளிவாசல் ஃபுல்லாயிரும். 11 மணி 11:30 மணிக்கெல்லாம் பள்ளிவாசல் ஃபுல்லாயிரும். அவங்களுக்கெல்லாம் வேலை இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அவங்க வேலை இல்லாம பள்ளிவாசல்ல வந்து இருக்கிறாங்கன்னு இல்லை. இது ஜும்மாவுடைய நாள். ஜும்மாவுடைய நாள் இபாதத்துக்குரிய நாள், ஜும்மாவுடைய நாள் துவாவுக்குரிய நாள், ஜும்மாவுடைய நாள் சலவாத்துடைய நாள், ஜும்மாவுடைய நாள் திக்ருடைய நாள், ஜும்மாவுடைய நாள் குர்ஆன் ஓத வேண்டிய நாள். நம்முடைய வேலைகளை ஒதுக்கி வைத்து விட்டு வர வேண்டும். நிறைய வேலைகள், யாருக்கும் வேலை இல்லாதவர்கள் யாரும் கிடையாது. எல்லோருக்கும் வேலைகள் உண்டு, தொழில் உண்டு, உத்தியோகம் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனா எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? பல ஊர்களில் 11 மணி 11:30 மணிக்கு பள்ளிவாசல் ஃபுல்லாயிரும். அந்த 11 மணிக்கு பயான் பண்றதும் இல்லை. ஆனால் மக்கள் ஜும்மாவுக்காக வர வேண்டும், தொழுகைக்காக பள்ளியில் அமர வேண்டும். பயான் எப்பொழுது ஆரம்பமாகிறது அப்புறம். ஆனால் பள்ளிக்கு நோக்கி வெள்ளிக்கிழமை பள்ளிக்கு வரும் பொழுது அல்லாஹ் அவ்வளவு பெரிய சிறப்புகளை வைத்திருக்கிறான். துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அவர்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான பரக்கத்துகளையும் கொடுக்கிறான். வியாபாரத்தை விடுங்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? வியாபாரத்தை விட்டுட்டு வந்தாதான் அந்த வியாபாரத்தில் உங்களுக்கு பரக்கத்து இருக்கும். நாளைக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன் அல்லாஹ் சொல்லுவான். நாளைக்கும் கைருல் லக்கும், உங்களுக்கு அதுதான் சிறந்தது. நீங்கள் அறிந்தால் உங்களுக்கு அதுதான் சிறந்தது. அதை விட சிறப்பு வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய தொழிலை விட்டு விட்டு, வியாபாரத்தை விட்டு விட்டு நீங்கள் ஜும்மாவுக்கு வருவதில் தான் உங்களுக்கு சிறப்பு இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டால் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுவீங்க. நல்லா சொல்லுவோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு நாள், சிறப்புக்குரிய நாள். எல்லா நாளினுடைய எல்லா நேரமும் நேற்றைய மக்ரிப் நேரத்திலிருந்து இன்றைய மக்ரிப் நேரம் வரையிலும் அந்த ஜும்மாவுடைய பரக்காத்துகள் நிரம்பி வழியக்கூடிய நாட்கள். அப்படிப்பட்ட ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே சொன்னாங்க, குளிச்சுட்டு வாங்கன்னாங்க. ஏன்னா கூட்டம், பெரிய கூட்டம் வரும் அன்னைக்கு. அந்த காலத்து வேர்வையும் கடுமையாக இருக்கும். வெள்ளிக்கிழமை கட்டாயம் அன்னைக்கு டெய்லி குளிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தண்ணீர் வசதியும் இல்லை. ஆனால் வெள்ளிக்கிழமை கட்டாயம் குளிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று வெள்ளிக்கிழமை என்பது மார்க்கத்தை படித்துக் கொள்வதற்கான நாளும் கூட. மார்க்கத்தை அறிந்து விளங்கி புரிந்து கொள்வதற்கு மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுகிறது, நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், அதற்காகத்தான் இரண்டு குத்துபாக்கள் இருக்கிறதே. லுகருடைய 2 ரக்காத்தை எடுத்துட்டு 2 குத்துபாக்கள் வைக்கப்பட்டது. பர்வான ஜும்மாவுக்காக வேண்டி ஜும்மாவுக்கு முன்னாடி கொடுக்கப்படக்கூடிய குத்துபா இவ்வளவு பெரிய ஏற்பாடு மக்களுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேற எந்த சமயத்திலும் மார்க்கம் ஷரியத் நமக்கு இது மாதிரியான ஏற்பாடு செய்யல. மற்ற சமயங்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவாங்க, யதார்த்தமாக பேசுவது, வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பேசுவதுண்டு, மார்க்கத்தை பற்றி சொல்லுவதுண்டு. ஆனால் சிறப்பு பயான் என்று சிறப்பாக அதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டது என்று ஜும்மாவுடைய நாள் தான். ஒவ்வொரு வாரமும் இரண்டு இரண்டு குத்துபாக்கள். நமக்கு அரபி தெரியாது என்பதன் காரணமாக அல்லது நாம் அரபியை படிக்கவில்லை என்பதன் காரணமாக ஜும்மாவுக்கு முன்பாக தமிழிலும் குத்துபா கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு சஹாபாக்களுடைய காலத்திலேயே அப்படி ஒரு நடைமுறை உண்டு. இமாம் கத்தீப் குத்துபா கொடுப்பதற்கு முன்பாக ஹதீசுகளை எடுத்துச் சொல்லக்கூடிய பழக்கம் அன்றிலிருந்தே நடைமுறையில் இருக்கிறது. காரணம், மக்கள் மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்பதற்காக. மார்க்கத்தை படிப்பதற்கான சந்தர்ப்பம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. பலரும் அதற்காக நேரம் கொடுப்பது மிக குறைவு. ஆனால் இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்பதிலே. வியாபாரிகள் ஒரு காலம் இப்படி இருந்தது, வியாபாரிகள் தங்களோடு சட்ட மார்க்க அறிஞர்களையும் கூட்டி செல்வாங்க, எது கூடும் எது கூடாது என்று கேட்பதற்காக, எது கூடும் எது கூடாது என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வியாபார பயணத்திலே மார்க்க அறிஞர்களையும் உலமாக்களையும் அழைத்து செல்வார்கள். இன்னைக்கு உலமாக்கள் இமாம்கள் மெஹ்ராபுக்கு மட்டும்தான், மற்ற சமயங்கள்ல எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அது மாதிரியான ஆட்களை தான் நம்ம வச்சிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் உருவாக்கி வைத்திருக்கிறோம். மார்க்கத்தை படிப்பதற்காக வேண்டி அவ்வளவு பெரிய ஏற்பாடுகளை செய்து வைப்பார்கள். இன்னைக்கு ஜும்மாவுடைய முன் பயான்கள் அவ்வளவு பெரிய ஏற்பாடு மார்க்கம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது, மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்பதற்காக. எதுவும் கேட்கக்கூடாது மக்கள்கிட்ட. அதாவது அஜத்துட்டு ஏதாவது கேட்டா ஏதாவது சொல்லிடுவாரு. சில சமயங்கள்ல என்னன்னா கேட்காம செஞ்சிடணும். அது ஹராமா ஹலாலா, கூடுமா கூடாதா, அதை பத்தியெல்லாம் கேட்டாதான் வம்பே. கேட்டா அது செய்யும் பாரு, செய்யாதையும் பாரு, இது கூடும் பாரு, கூடாதும் பாரு, இப்படி செய்ய பாரு, இப்படி செய்யாதீங்க பாரு. நமக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை இல்லை அப்படின்னா எதையும் கேட்காத.
கேட்டா பிரச்சனை அப்படிங்கிற ஒரு மனோநிலை பரவலாக உண்டாக்கப்பட்டிருக்கிறது. இது கடைசியில ஈமானை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும், ஈமானை விட்டுமே தூரமாக்கிவிடும் இது மாதிரியான சிந்தனை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே சின்ன சின்ன விஷயத்தையும் கேட்பாங்க. நான் இதை செய்யலாமா செய்யக்கூடாது, இது எனக்கு ஹலாலா ஹராமா? நம்ம முக்கல்லஃப், ரப்பு கட்டுப்பட்டவர்கள். அல்லாஹுடைய கொள்கையை இஸ்லாத்தை எப்ப ஏற்றுக்கொண்டு விட்டோமோ, நமக்கு இஸ்லாத்தை தவிர ஒரு வழி இல்லை என்று முடிவு செய்து விட்டோமோ, இஸ்லாம் நமக்கு அனுமதி கொடுத்தது மட்டும்தான். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் கூட. ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபாவுல சொன்னாங்க, தஸத்தகன வலௌ மின் ஹுலியிகுன்ன, நீங்க சதக்கா செய்யுங்க, உங்களுடைய ஆபரணங்களையாவது சதக்கா செய்யுங்கன்னு சொன்னாங்க பெண்கள்கிட்ட. பெண்கள் தங்களுடைய நகைகளை எல்லாம் கலட்டி கொடுத்தாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மனைவி நேரா வந்தாங்க. வீட்டுக்கு வந்து தங்களுடைய கணவர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் கிட்ட கேட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு பயான் சொன்னாங்க, செஞ்சாங்க, சதக்கா செய்யுங்க என்று. நான் என்னுடைய செல்வத்தை உங்களுக்காக தர்மம் செய்யலான்னு நினைக்கிறேன், செய்யலாமான்னு கேட்டாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊதுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, நான் உங்களுக்காக செய்யலாம்னு நினைக்கிறேன், உங்களுக்காக தரலாம்னு நினைக்கிறேன், உங்களுக்காக செய்யலாமான்னு கேட்டாங்க, தரலாமான்னு கேட்டாங்க. அதாவது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அப்படியே பரவாயில்லையா அள்ளி போடுன்னு கேட்டாங்க. ரொம்ப நல்லதா போச்சு, நான் கேட்டு தராம நீயே தரேன்னு சொல்லி எவ்வளோ சந்தர்ப்பம் அது, பரவாயில்லையே கொடுத்துரு, அதுக்கு என்ன, நான் யாரு அந்நிய ஆளா, நான் உன்னுடைய கணவன் ஆச்சு, பிள்ளைகளை பார்க்குறேன், எல்லா வேலையும் செய்கிறேன், நீ கொடுக்கறதுல என்ன பிரச்சனை, அதெல்லாம் உனக்கு தப்பே இல்லை, அவசியம் கொடு அப்படி சொல்லல அப்துல்லா இப்னு மஸ்ஊத். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் என்ன சொன்னாங்க, சரி அந்தாலிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், போங்க ரசூலுல்லாஹ் கிட்ட போய் கேட்டுட்டு வாங்கன்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேளுங்க, என்னிடத்துல காசு பணம் இருக்குது, என்னுடைய கணவருக்கு அதை கொடுக்கலாமான்னு கேளுங்கன்னாங்க. அதே ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தாங்க. உள்ள போக முடியாது, இன்னும் அனுமதி கிடைக்கல, வெளியே யாரும் வரல, வெளியே நின்று இருந்தாங்க. ஏற்கனவே இன்னொரு பெண்மணியும் அங்க நிற்கிறாங்க, அவங்க பேரும் ஜைனப் தான். அவங்களும் இதே கேள்வியை கொண்டுட்டு தான் வந்திருக்கிறாங்க. ரெண்டு பெண்மணிகள் வருகிறார்கள், தங்களுடைய செல்வங்களை எப்படி சதக்கா செய்ய வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கேட்பதற்கு வாசல்ல நிற்கிறாங்க. அதுல பிலால் ரலியல்லாஹு தஆலா இருந்து வெளியே வர்றாங்க. சொன்னாங்க, பிலால் போய் இது மாதிரி நாங்க வந்திருக்கிறோம்னு சொல்லுங்க, எங்களுடைய கேள்வி இதுதான், இந்த கேள்விக்கு பதில் கேட்டு கொஞ்சம் சொல்லுங்கன்னாங்க. ஆனா ஒண்ணு, யாருன்னு சொல்லாதீங்கன்றாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊதுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யாருன்னு சொல்லாதீங்க. இன்னொரு பெண்மணி என்னாங்க, ஜைனபுல் அன்சாரியா, இவங்க அப்துல்லா இப்னு மஸ்ஊதுடைய மனைவி. அதில் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க உள்ள போனாங்க.
போய் கேட்டாங்க, கேள்வி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கேள்வி யாருன்னு கேட்டாங்க. யாருன்னு கேட்டாங்கன்னா பதில் சொல்லாமல் இருக்க முடியாது. இங்க இவங்க பதில் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டுக்கும் தோதுவாக நடுநிலையா ஒரு பதில் சொல்லிட்டாங்க, ஜைனபுல் அன்சாரியான்னு. ஐயு ஜாயானி, எந்த ஜைனப், ரெண்டு ஜைனப் நிற்கிறாங்க, எந்த ஜைனபுன்னு கேட்டாங்க. ஜைனபுல் அன்சாரியா, இவங்க பேரை சொல்லவே இல்லை, இன்னொரு பெண்மணி அவங்க பேரும் ஜைனபு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேள்விக்கான பதிலை மசாலாவை சொல்லி அனுப்புனாங்க. நீங்க உங்க கணவருக்காக கொடுக்கிறது தப்பே இல்லை, தாராளமாக கொடுக்கலாம். அதன் மூலமாக நீங்கள் தர்மம் செய்த நன்மையையும் அடைந்து கொள்வீர்கள், சொந்த பந்துக்களை சேர்ந்து வாழ்ந்த நன்மையையும் அடைந்து கொள்வீர்கள், இரண்டு விதமான நன்மையும் கிடைக்கும் என்று சொல்லி அனுப்புனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு தர்மம் செய்யக்கூடிய விஷயத்தை கூட, காசு செலவு செய்யக்கூடிய விஷயத்தை கூட எப்படியோ வந்தால் பரவாயில்லை என்று நினைக்கவில்லை அப்துல்லா இப்னு மஸ்ஊத். சரி என்றால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க கொடுக்கலாம் சொன்னா கொடுங்க, இல்லாட்டி கொடுக்காதீங்க. இது மார்க்கம், இது எங்களை கட்டுப்படுத்துகிறது. இப்படி கேட்டு அமல் செய்யும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் பரக்கத்தை கொடுப்பார். பொருளாதாரம் கூடுதா குறையுதா எண்ணிக்கை எல்லாம் நோக்கம். எண்ணிக்கை எதுவுக்குமே ஆகாது. எண்ணிக்கையை வைத்து எதுவுமே செய்ய முடியாது. எண்ணிக்கைக்குள்ளே என்ன இருக்கிறதோ அதை கொண்டுதான் நடக்கும் எல்லாம். அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் ஜும்மாவுடைய நேரங்கள். ஜும்மாவுடைய நேரங்கள் அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனால் இந்த தினத்திலும் கூட பல சமயங்களில் ஜும்மாவுக்கான நேரம் எவ்வளவு நெருங்குகிறதோ, பல சமயங்கள்ல குத்துபா கொடுக்கும் போது வர்றது ஹதீஸ்ல வருது, எப்ப குத்துபா கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்களோ அதுக்கு பிறகு மலக்குமார்கள் பதிவை மூடிடுறாங்க. வர்றவங்க பேரை எழுதவும் மாட்டாங்க, அவங்க ஜும்மாவுக்கான சிறப்பை அடைந்து கொள்ளவும் முடியாது. ஏதோ ஜும்மாவுடைய ஃபர்லை மட்டும் தொழுது போகலாம். ஃபர்லு என்கிற கடமை என்பது நீங்குமே தவிர ஜும்மாவுக்கான எந்த சிறப்பையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் நேரம் தவறி வந்தவர்கள். எப்பொழுது குத்பா ஆரம்பமாகி விட்டதோ அதுக்கு பிறகு, இன்னும் சொல்ல போனா பெருநாள் அன்னைக்கு ஈதுல் அத்ஹா போன்ற சமயங்கள்ல தொழுகைக்கு பிறகுதான் குத்பா. நம்ம சலாம் கொடுத்த உடனே நமக்கு நிறைய வேலைகள் இருக்கும், உடனே கிளம்பி போயிடும். கொஞ்சம் பேர் உடனே போவோம், கொஞ்சம் பேர் சுன்னத் தொழுது போவோம், கொஞ்சம் பேர் மெதுவாக போவோம். இது அவங்கவுங்களுடைய சூழலை பொறுத்து, அவங்களுடைய வேலைகளை பொறுத்து. அவசரமாக போக வேண்டியிருந்தால் அவசரமாக போறது தப்பில்லை, போய்தான் ஆகணும், வேற வழி இல்லைன்னா போகத்தான் செய்யணும், போகக்கூடாதுன்னு கிடையாது. ஆனா பெருநாள் தொழுகை முடிஞ்ச உடனே ஒரு கூட்டம் எந்திரிச்சு போகுது பாருங்க, குத்துபாவை கூட கேட்காம. குத்துபாவை கேட்கறது வாஜிப். பெருநாள் தொழுகை முடியுது, அப்பவும் ஒரு கூட்டம் போகும். ஏன்னா தொழுகை முடிஞ்சிருச்சு, தொழுகை அல்ல, தொழுகை குத்துபாவை யார் கேட்பது? குத்துபாவை கேட்பது கட்டாயம் இல்லையா? தொழுகைக்கு பிறகு கொடுக்கப்படக்கூடிய குத்துபாவை விட்டுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் குத்துபாவுடைய பெருநாள் தொழுகையினுடைய ஜும்மாவுடைய நன்மையில் எந்த பங்கும் கிடையாது. ஏதோ ஃபர்தை நிறைவேற்றி விட்டார்கள் என்று. இன்னும் கொஞ்சம் இருப்பாங்க, ஜும்மாவுடைய தொழுகையில் கூட அசட்டை.
ஜும்மா தொழுகை கூட வாரத்துக்கு ஒரு தடவை ஜும்மா தொழுகிறதுல கூட பல பேர் அசட்டையாக இருப்பது. ஹதீஸிலே கடுமையான எச்சரிக்கை வந்திருக்கிறது. ஜும்மாவுடைய நாளுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கிறதோ அதை கேவலப்படுத்துவதன் மூலமாக, அதை அசட்டையாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக ஈமானை பறிக்கப்பட்டு விடலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு எச்சரிக்கை செய்தார்கள். மன் தரக்க ஸலாத்த ஜும்அஇ தஹாவுனன் மின் கைரி உத்ரின் தபஅ அல்லாஹு அலா கல்பிஹி. யார் எந்த காரணமும் இல்லாமல் பொடுபோக்காக 3 ஜும்மாக்களை விட்டு விடுகிறார்களோ அல்லாஹ்வுடைய கல்புல முத்திரை வச்சிடுறாங்க. எந்த நல்ல செய்தியும் காதுல போய் விடாது, கல்புக்குள்ள இறங்காது. அல்லாஹ்வுடைய கல்விலை முத்திரை வைத்து விடுகிறான். அவருக்கு ஈமானுக்கு முரணான செய்தி தான் நல்லதாக தெரியும், ஈமானுக்குரிய செய்திகள் எதுவுமே நல்லதாக தெரியாது. இன்னொரு ஹதீஸ்ல வந்து குத்திப மினல் முனாஃபிகீன், அவன் நயவஞ்சகர்களுடைய பட்டியலில் எழுதப்பட்டு விடுகிறான். ஜும்மாவை விடுறதுனால முனாஃபிக் ஆயிரம், ஈமானை விட்டும் வெளியாகி விடுகிறான். ஆனால் இன்னைக்கு பல காரணங்களை வைத்துக் கொண்டு நம்முடைய தொழில் துறைகள் அப்படி இருக்கலாம். ஆனால் ஜும்மாவுக்கான ஏற்பாட்டை செய்துவிட்டு தான் மற்றவற்றை பார்க்க வேண்டும். 3 ஜும்மா போச்சுன்னு சொன்னா முனாஃபிக் என்கிற பட்டியலுக்கு போகிறான்னு சொன்னா ஜும்மாவுடைய தொழுகை எவ்வளவு முக்கியமானது, அந்த தொழுகையில் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். நாம் இருக்கக்கூடிய இடம், நாம் பணி செய்யக்கூடிய இடம், நாம் பணி செய்யக்கூடிய கம்பெனி, நாம் பணி செய்யக்கூடிய காலேஜ், இதிலெல்லாம் ஜும்மாவுக்குரிய ஏற்பாட்டை செய்வதற்காக வேண்டி எவ்வளவு முயற்சிக்க வேண்டும். முயற்சி செய்தால் கண்டிப்பாக தொழ முடியும். நாம் அதற்கான ஏற்பாட்டை செய்தால் அதற்குரிய வழியை அல்லாஹ் திறந்து கொடுப்பான், இல்லை என்று இல்லை. கண்டிப்பாக அதுவும் அல்லாஹ் தஆலா கொடுக்க போதுமானவன். கண்ணியத்திற்குரியவர்கள், அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. வெள்ளிக்கிழமையுடைய மகிமையும் மதிப்பையும் மாண்பையும் விளங்கி அதன்படி சிறப்பை பெற்றுக் கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஈமானுக்கு முரணான எல்லா காரியங்களை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. ஜும்மாவுடைய எல்லா பரக்காத்துகளையும் பெற்றுக்கொண்ட நல்ல மக்களாக அல்லாஹ் சாலிஹீன்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.